வணக்கம் நண்பர்களே. இன்றைய டிடி நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான உயர்நீதிமன்ற, சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை பற்றி ஒரு தகவல் கொடுக்கின்றது. அதாவது மூன்றாவது குழந்தை பெற்றுக்கொள்ளும் அரசு ஊழியர்களுக்கு பேறுகால விடுப்பு, மகப்பேறு கால விடுப்பு தருவது பற்றி ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் அளித்துள்ளது. டிஆர் லட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில ஆசிரியை, அவங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் பணிபுரிகிறாங்க. ஏற்கனவே இரு குழந்தைகளுக்கு அரசாங்க விடுப்பு, பேறுகால விடுப்பு அவங்க வழங்கப்பட்டிருந்தது. அதே போல மூன்றாவது குழந்தைக்கும் அவர்கள் விடுப்பு வழங்கும் என்று ஒரு கோரிக்கை வைக்கின்றாங்க. ஆனால் திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அதை மறுக்கிறார். மூன்றாவது குழந்தைக்கு வந்து பேறுகால விடுப்பு இடம் இல்லைன்னு மறுக்கிறார். அவங்க சேலஞ்சு பண்றாங்க. சேலஞ்சை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, மூன்றாவது குழந்தைக்கு வழக்கம் போல மகப்பேறு கால விடுப்பு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். அதற்கு பதிலாக அவருக்கு என்ன வழங்கப்படுதுன்னா, மெடிக்கல் லீவ்ல இருந்திருக்காங்க. பல்வேறு சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பை சுட்டிக்காட்டிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுரேஷ்குமார், சந்தன் கவுடர் ஆகிய அமர்வு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கி, மூன்றாவது பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ மூன்றாவது குழந்தை பிறந்தால் மகப்பேறு கால விடுப்பு வழங்குவதற்கு சம்பளத்துடன் விடுப்பு வழங்குவதற்கு உத்தரவை வழங்கியுள்ளது. தீர்ப்பை அனைவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நன்றி.